இது பார்த்தா நம்ம ஊர் மருதாணி மாதிரி இருக்கு. ஆனா இலைலாம் பெருசு பெருசா இருக்கு. நான் அந்த சைடு போடல, அப்படியே போயிட்டு அப்படியே வரேன். இதோ இது உள்ள.
ஃபர்ஸ்ட் இதுல தான் போகணும்.
ஓ.
சரி, என்ன பண்ணலாம்? வாங்க, கொடுத்துடலாமா?
Cute baby.
And we have to go to the big tree there. You can walk around.
ஏய், இதை பாருங்க, நல்ல ஒரு வாசனை. நல்ல வாசனை வருது இந்த பூலாம், மூலிகை மாதிரி. திலீப், நல்ல ஒரு வாசனை வருது பாரு. சூப்பர் வாசனை, நல்லா இருக்கு இந்த ஸ்மெல்லு. ஏய், இதை பாருங்க, கீழெல்லாம் ஒரு மாதிரி கலரா இருக்கா, மேல நல்லா கிரீனா இருக்கு. டிஃப்ரெண்டா இருக்கு எல்லாமே. முள்ளு முள்ளா இருக்க மாதிரி இது வருது. ஏ, இதை பாருங்க, இதுவும் சூப்பர், நல்ல வாசனை. இந்த அரோமா வாசனை செமையா இருக்கு. ஏய், இத பாருங்க, செம. இதுலயே கலர் கலரா இருக்கு. இது பிங்க்கு, இது எல்லோ. சூப்பர். ஆஸ்திரேலியன் கார்டனா, ஒவ்வொரு நாட்டோட கார்டனும் இருக்கு. இது வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. South Africa. ஏய், இதை பாருங்க, இதை பாருங்க. ஏய், செம செம.